நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தேதியிலையும் அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய புதிய புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அண்ட் மாற்றங்கள் எல்லாமே நடைமுறைக்கு வர்றது வழக்கம். அந்த வகையில் இந்த மார்ச் ஒன்றாம் தேதி இன்றைய தினம் ஒரு ஐந்து வகையான புதிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டினுடைய கடைசி மாதமான மார்ச் இன்றைய தினம் தொடங்கி இருக்குது. ஸோ இந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரக்கூடிய விதிமுறைகள் நம்மள மாதிரியான சாமானிய மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் முதலாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் தொடர்பானது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதியில் கேஸ் சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்வாங்க. ஸோ ஆனால் வீட்டு உபயோக சிலிண்டருடைய விலையை பற்றியும் கடந்த ஒரு வருடமாக எந்த விதமான மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது. அதே சமயம் கமர்ஷியல் சிலிண்டர்களுக்கு ஏற்ற இறக்கம் அப்படி இருந்து வருது. ஸோ இன்றைய தினம் வீட்டு உபயோக சிலிண்டருடைய விலையை குறைக்கிறாங்களா அல்லது கூட்டுறாங்களா அப்படின்றத இன்று இரவுக்குள்ள எல்பிஜி அதாவது எண்ணெய் நிறுவனங்கள் கண்டிப்பாக அறிவிப்பாங்க. இது நம்முடைய வரவு செலவை ஓரளவுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இரண்டாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கானது. அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து வழங்கக்கூடிய இந்த டிஏ உயர்வு தொடர்பான அறிவிப்பு இந்த மார்ச் மாதம் முதல் வாரத்தில் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அரசு ஊழியர் ஓய்வூதியர் எதிர்பார்க்குறாங்க. அண்ட் மூன்றாவது பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களுக்கானதே சொல்லலாம், அனைவருக்குமானதே சொல்ல முடியும். ஸோ அதாவது யூபிஐ பரிவர்த்தனையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் யூபிஐ டிரான்சாக்ஷனில் வந்து இரண்டு விதமான மாற்றங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இரண்டு விதமான மாற்றங்களில் அதாவது யூபிஐனுடைய ஸ்பெஷல் கேரக்டர் பண்ண முடியாது அப்புறம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் யூபிஐனுடைய லிமிட்டில் சில வேரியேஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து கூகுள் பே பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தீங்கன்னா, மற்ற யூபிஐ பற்றி இது வரைக்கும் அப்டேட் இல்லை, கூகுள் பே பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸ் என்னதான் வசூல் பண்ண போகிறதா யூபிஐ சாரி கூகுள் பே தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிப்பாங்க பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் கூகுள் பே மூலமாக ஃபோன் பில் பே பண்ணாலும் சரி அல்லது இபி பில் பே பண்ணாலும் சரி, மொத்த தொகையில் ஒன் பர்சன்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்றது வந்துட்டு வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி கூகுள் பே தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு பெட்டர் என்ன அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வங்கிகளினுடைய யூபிஐ நீங்கள் பயன்படுத்திட்டு போகிறது ரொம்பவே எளிமையாக இருக்கும். ஏன்னா வங்கிகளுடைய யூபிஐ பயன்படுத்தும் போது அதுக்கு ஸ்பெஷல் சார்ஜஸோ அல்லது ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக பேங்கிங் தொடர்பான ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. அதாவது எஃப்டி பேங்க்கில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பல்வேறு வகையான மாற்றங்கள் இந்த மார்ச் மாதத்துலேருந்து அமலுக்கு வரும். இது ஒவ்வொரு வங்கிக்கும் ஒரு விதமான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றதால நீங்கள் உங்களுடைய பேங்க் அணுகி அல்லது பேங்கோடைய வெப்சைட்டில் போயிட்டு இந்த எஃப்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது பெட்டராக இருக்கும். அண்ட் அடுத்ததாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த லோன் பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு ரிசர்வ் வங்கியானது ரெப்போ ரேட்டில் வந்துட்டு ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சிருந்தாங்க. அது இது இதை பேஸ் பண்ணி எல்லா வங்கியிலுமே லோன் பெற்று ஹவுசிங் லோனாக இருக்கணும், பிற லோன் பெற்றக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் பெரும்பாலும் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருந்தாங்க. ஸோ அப்படி நீங்கள் உங்களுடைய வங்கியில் எந்த வங்கியில் நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்களோ உங்களுடைய வங்கியை அணுகி இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் குறைக்கிறதுக்கான ரெக்வஸ்ட் நீங்கள் உங்களுடைய பேங்க்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாவது அறிவிப்பு, மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா செபி சமீபத்தில் ஒரு ரூல்ஸ் மாற்றிருக்காங்க. அதாவது நாமினிகள் தொடர்பான ஒரு விதிமுறைகளை அந்த செபியானது செபின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பியூரோ வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுடைய நீங்கள் போர்ட்ஃபோலியோவில், அதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் மென்ஷன் வச்சிருக்கீங்க அல்லது டிமேட் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக அதிகபட்சமாக நீங்கள் பத்து நாமினிகள் வரைக்கும் ஆட் பண்ணிக்க முடியும். நாமினி அப்படின்றது மஸ்ட்டு. ஸோ மே நீங்கள் தேவைப்பட்டால் பத்து நாமினிகள் வரைக்கும் ஆட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற பற்றின ஒரு அப்டேட்டும் இந்த மார்ச் ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வந்திருக்குது. ஸோ இந்த ஐந்து அப்டேட்டில் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது உங்களுடைய ஒவ்வொருடைய கடமை. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அடுத்தடுத்த விதிமுறைகள் தெரிஞ்சுக்கிறதுன்றது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.